காசுக்காக பொண்டாட்டி கட்டியிருந்தா கூட நான் கேட்கிறேன், இப்போ உள்ள கால சூழ்நிலை கேட்கிறேன். அது சீமான் மாதிரி வந்து அஹ் திரள் நிதி திரட்டி சேர்த்த சொத்தை ஒன்றும் காப்பாத்துறதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணல. தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்களை சித்தரிச்சு சித்தரிச்சு கம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசின சீமான் இப்போ உச்சகட்டமா என்ன பண்ணிட்டாப்லன்னா, அவளாம் என்ன அசிங்க அசிங்கமா அவன் சண்டை போடுவான் நாம் தமிழர் கட்சிக்காரன். இதெல்லாம் என்ன ஒரு முட்டாள்தனமா இல்லையாங்க? எவ்வளவு பெரிய போராளி, அது எப்படி இதுக்கு மேல அசிங்கப்படுத்த யாரால முடியும்? இப்ப வந்து இந்த ஆள் வந்து பெ- பெ- பெரியார வந்து கலங்கப்படுத்தல, பெரியார் பெயரை சொல்லி.
ம்.
ஆனா இந்த சாதாரண அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த முட்டாளு இந்த தற்குறி என்ன பண்ணுது?
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இதனை தொடர்ந்து வந்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஆஹ் த- திரு த தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு.
ம்
டிவிகேல வேற அவருக்கு போஸ்டிங் கிடைச்சிச்சு.
ம்
என்ன நடக்குது? ஏன் வந்து இந்த சந்திப்பு?
இல்ல, எங்க தலைவர் வந்து எப்பயுமே தொண்டர்களை உருவாக்கல, தலைவர்களை தான் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அது அது மாதிரி வந்து ஒரு அரசியல் அப்படின்னு ஆதவர்ஜுனாவோட முதல் பயணம் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல ஒரு ஆசானா வந்து ஒரு குரு அப்படிங்கிற முறையில வந்து ஆஹ் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காரு. அவ்வளவுதான், ஜஸ்ட் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சொல்லும் போதே ஏன் இவ்வளவு சிரிக்கிறீங்க?
இல்ல சொல்றேன், நீங்க அதை மட்டும் கேக்குறீங்க. இதுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகைன்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில இருந்தார் அண்ணன், ஆஹ் இப்ப காங்கிரஸ்ல இருக்காரு.
ம்.
அவரு அதே மாதிரிதான் ஆஹ் போயிட்டார், நம்ம கட்சியில இருந்து போயிட்டாரு. பட் இப்போ லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், லாஸ்ட் இயர் வந்து அவருக்கு தமிழக காங்கிரஸ் தலைவரா கமி அது பண்ணியிருக்காரு.
கமிட்டி.
அப்ப அவர் வந்து கேட்க வந்து தலைவர்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டு தான் போனாரு. ஸோ ஒரு குருவா கட்சியில இருந்து போறவங்க அவங்க மட்டும் தான் போவாங்க, பின்னாடி யாரும் போக மாட்டோம். பட் போறாங்க அப்படின்னா போயிட்டு வேற அந்த கட்சியில ஏதாவது நல்ல பொறுப்பு போஸ்டிங் வாங்கிட்டாங்கன்னா தலைவரை வந்து சந்திச்சு வாழ்த்து வாங்குறது சகஜம்தான்.
இதுல அவரு ரொம்ப முக்கியமா பேசினது வந்து என்னன்னா, ஆஹ் அண்ணன் வந்து ரொம்ப பொறுமையா போக சொல்றாரு அப்படின்றாரு.
ம் ம்
எதை பொறுமையா போக சொல்றாரு?
ம்
என்ன? ஏன்னா நாங்க இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, ரொம்ப அவசரப்படாத அதிகாரத்துக்கு, ஏ, பொறுமையா போ அப்படின்னு சொல்றாரோன்னு எங்களுக்கு ஒரு தோ- தோணுது.
ம் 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 அதிகாரத்துக்கு அவசரப்படாதனா எந்த அதிகாரம்? பதவியா?
இப்போ எலெக்ஷன், இப்ப டிவிகேவோட சேர்ந்துட்டாரு, கே- தேர்தல் ஆணையத்துல வந்து சாரி தேர்தல் பிரச்சார இதா அவர் இருக்காரு.
ம் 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 ம்
இப்போ வந்து உடனடியாக இருபத்தி ஆறுலயே வந்து நாங்க அ- அதிகாரத்திலையும் ஆட்சியும் ப- பங்கு புடி- பிடிக்கணும் அப்படின்னு அவசரப்படாத அப்படின்னு சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு இது இருக்கு. ஆனா இந்த சந்திப்புன்னு இருக்குல்ல, திமுகவின் பிரஷர்னால இவரை வந்து வெளியேற்றுனீங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா திமுக என்னை வெளியேத்த ப்ரெஷர் பண்ணி வெளியேத்துனீங்களே, வந்து நான் அவர்கிட்டே நான் ஆசீர்வாதம் வாங்கி காட்டுறேன். அது ஒரு கட் இன்னொரு உங்களோட எதிரிகிட்டேருந்து வந்து ஆசீர்வாதம் வாங்கினாலும் அவர் என்னை வந்து பாப்பாரு அப்படின்னு ஏதோ சை சைன் காட்டுறாரா?
ம் தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்படி சைன் காட்டியிருந்தாலும் எங்க தலைவரை பொறுத்தளவு யார் வேணா வருவாங்க, பார்ப்பாங்க, சந்திப்பாங்க. சந்திப்புங்கிறதுல வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதாவது அவங்கள எதிர்த்து பேசுறப்ப ஏதாவது சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு எதிராக சொல்றப்ப இது மாதிரி கூட்டணியில ரெண்டு அடி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட்டு வந்து பாக்குறாங்கிறதெல்லாம் திமுக எதுவும் நினைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவரோட இவரோட ஆங்கிள் எப்படி வந்து வந்தாரு அப்படிங்கிறத அவருக்கு தான் தெரியும்.
ம்.
இருந்திருக்கலாம்,
மேபி ஒரு சவாலா கூட இருந்திருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஒருவேளை நாளை நாளையோ இல்லை அதன் பிறகோ.
ம் நீங்க வேற என்ன கூட்டு போன இன்டர்வியூல அவரை பத்தி பேச வச்சிட்டீங்க, ஆதவர்ஜுனா பத்தி.
ஆ.
இன்டர்வியூ இன்டர்வியூ மனுஷன் பார்த்துட்டாரா என்னன்னு தெரியல.
ஆ.
என்ன போறப்ப கார்ல ஏறி உட்கார்றப்ப என்ன ஒரு லுக்கு அப்படி விட்டுட்டு போறாரு,
யார் ஆதவ் அர்ஜுனாவா?
திரும்பி என்ன இப்படி பார்த்துட்டு போறாரு.
ஆ.
என்ன பண்ண சொல்றீங்க?
இப்பயும் பேசிடுவோம்.
என்னை எங்கேயாவது கோர்த்து விடுறதெல்லாம் உங்க வேலை.
எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி அமைச்சிருவீங்க. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாரு, கவலைப்படாதீங்க.
ம் அப்படியா?
ஆமா.
சரி.
இதை தொடர்ந்து வந்து திரு சீமான் அவர்கள் பெரியாரை பற்றின அவதூறை வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி <clears throat> விசிக பல பேர் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
நிஜம்லே அவர் சொன்னது உண்மையா இல்லை பொய்யா?
விசிக சீமானை எதிர்த்து யாரும் போராட்டம் பண்ணல.
இல்ல இல்ல கருத்துக்களை பதிவு பண்றாருன்ற ஷானவாசா இருக்கட்டும் இல்ல இதா இருக்கட்டும்.
விசிகால இருந்து இப்ப நான் கருத்து எதிர்கருத்துக்கள் வைக்கிறோம். ம் எதிர்கருத்துக்கள் வைக்கிறோம்.
ம்.
ஆஹ் ஆமா உண்மைதான்.
<clears throat>
இப்ப அவர் அவர் சொல்ற எல்லாமே முற்றிலும் முரணான முரணான கருத்தா இருக்குது. சீமான் சொல்ற பொதுவா அவர் எல்லாமே பொய்யா பேசுவார், அது வேற விஷயம். வாயில திறந்தாலே பொய் தான் வரும். ஆனா பெரியாரை பத்தி சொல்ற விஷயம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் பொய்.
ம்.
அப்ப வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தானே ஆகணும். பெரியார் பக்கத்துல கூட நிக்கிறதுக்கு தகுதி இல்லை. பெரியார் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைல்ல, பெரிய பெரிய செல்வந்தர், செல்வச்சீமான் தானே.
ம்.
காசுக்காக அரசியலுக்கு வந்தாரா? இந்த இப்போ ஒரு சாதி ஒழிப்பை பத்தியோ இல்லை பெண்ணடிமைத்தனத்தை பத்தியோ பெரியார் பேச வேண்டிய என்ன தேவை இருந்துச்சு?
இல்ல. ம்.
பணம் இல்லாம இருந்துச்சா? அவரோட அறிமுக தி திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு அங்கிருந்து ராஜாக்கள் வந்து இங்க வர்றாங்கன்னா, நம்ம ஊர்த்த இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க இல்லை இந்த சைடு வர்றாங்க அப்படின்னா ஆஹ் பெரியார் வீட்டுல தான் தங்குவாங்களாம்.
ம்.
அங்க வந் தங்குவாங்கன்னு இல்லை, அவரை வந்து அங்க வந்து அவங்க ஃபேமிலியை பார்க்காம போக மாட்டாங்களே. எங்க தலைவர் சொன்ன தகவல் தான் இது.
ம்.
அப்ப அங்க வந்து பார்க்காம போக மாட்டாங்களாம். அப்ப அப்படி ஒரு செல்வந்தர், அப்படி ஒரு அப்பயே வந்து அவ்வளோ ரீச்சான ஒரு ஒரு மனுஷன். இப்ப அம்பேத்கர் கூட அங்கிருந்து இங்க வர்றாரு அப்படின்னா அவர் தகவல் சொல்லாம வர மாட்டாராம்.
ம்.
இப்ப எங்கேயோ ஒரு பாராட்டு விழா நடந்துச்சாம். அந்த பாராட்டு இதை ஒரு ஊர் சொன்னார் தலைவர். அந்த ஊருக்கு வந்து பாராட்டு விழாவுக்கு ஜெர்மனியே அதை சொன்னார், எதுன்னு தெரியல. அந்த ஊருக்கு அங்க அந்த நாட்டுக்கு வந்து இவரை வர சொல்லி கட்டாயப்படுத்தினாராம்.
ம்.
கட்டாயப்படுத்தி வர வச்சாங்களாம். அப்ப அது மாதிரி வந்து ஒரு ஒரு பெரிய பிரபலமான ஒருத்தர் வந்து பெரியார். ம் சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து காசுக்காக பண்ணாரு, அதுக்காக பண்ணாருன்னா அவரோட சரி காசுக்காக பொண்டாட்டி கட்டியிருந்தா கூட நான் கேட்குறேன், இப்போ உள்ள கால சூழ்நிலை கேட்குறேன், அப்ப என்ன என்ன மைண்ட் செட்டை தெரியாது. ஆனா இப்ப நான் சொல் கேட்குறேன், காசுக்காகவே ஒரு மணியம்மையை கல்யாணம் பண்ணி காசை சொத்தை காப்பாத்துவதற்காக அப்படின்னா கூட தான் தான் வீட்டு சொத்து தானே அது, கட்சி சொத்தை ஒன்றும் இப்ப சீமான் மாதிரி வந்து அஹ் திரள் நிதி திரட்டி சேர்த்த சொத்தை ஒன்றும் காப்பாத்துறதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணல, தன் சொந்த சொத்தை தானே காப்பாத்துற கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சண்டே வந்து பெரியார் விசஸ் பிரபாகரன் அப்படின்னு கொண்டு போறாரு.
ம் ம்
அ திரு திருமாவளவன் அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களோட ரொம்ப நெருக்கமாக பழகியவர், அரசியல் பேசியவர்.
ம் ம் ம்
அ பெரியார் விசஸ் பிரபாகரன் இத கொண்டு போறது எந்த மாரியான ஒரு செயலா இருக்கு?
ம் என்னன்னா இப்போ ஒண்ணும் இல்லை, ஆரம்பத்துல சீமான் வந்து மக்களை திசை திருப்புறதுக்காக என்ன பண்ணாப்லன்னா, அஹ் பெரியார் முத்துராமலிங்க தேவர், பெரியார் வ உ சி, பெரியார் வள்ளலார், இப்படி பெரியார் ரெட்டமலை சீனிவாசன், பெரியார் அயோத்திதாச பண்டிதர், இப்படி ஒவ்வொரு சாதியிலேயும் அந்த முன்னிலையில இருக்க தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு இவங்களுக்கு கா அதை வச்சு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஆ கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒரு ஒரு கூட்டத்துலையும் வந்து அந்த மக்களை வந்து கவர் பண்றது.
ம். ஒரு கம்பேரிசன்லயே இருந்துட்டு இருந்தாரு.
ஆமா, இப்ப இப்ப நானா இருந்தேன்னா இப்ப சாதாரணமா எனக்கு வந்து இந்த அரசியலே தெரில, நான் தலைவரை பின்பற்றல, எனக்கு இந்த அரசியல் தலித் அரசியல் என்னன்னு தெரியாது, பொதுவா வரலாறு என்னன்னே தெரியாது. அப்ப நான் என்ன நினைச்சிருப்பேன்னா, ஆமா நம்ம தாத்தா அயோத்திதாச பண்டிதர் தானே முத முத திராவிடத்தை உருவாக்குனாரு, அவர் தானே அந்த உதயசூரியன் சின்னத்தை உருவாக்குனது ரெட்டமலை சீனிவாசன் தானே, இந்த சின்னத்துல இருந்து இப்ப இவங்க இதை தூக்கி வச்சுக்கிட்டு இவங்க திராவிட கட்சிகள் இவங்க இதை ஆஹ் இப்ப டிஎம்கே வந்து வச்சுக்கிட்டு நம்மளை வந்து அடிமைப்படுத்துறாங்க, இல்ல நம்ம கிட்ட வந்து கொடி பிடிக்க கோஷம் போட சொல்றாங்க, இது ஆமா அப்ப உண்மைதான் கரெக்டு தான், அப்ப இது இது வந்து இதுக்கும் பெரியார் பெரியார் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம், சீமான் சொல்ல கரெக்டு தான் நானே நம்பியிருப்பேன்.
ம்.
புரியாத மக்கள் இதை நம்ப தான் செய்வாங்க. அப்ப இதே மாதிரி வந்து முத்துராமலிங்க தேவரை என்ன பண்ணாரு, சொத்தெல்லாம் வந்து மக்களுக்காக எழுதி வச்சிட்டாரு, ஏழைகளுக்கு எழுதி வச்சாரு. ஆஹ் அப்ப வந்து இவர் வந்து சொத்தை வந்து சொத்தை காப்பாத்திக்க இன்னொரு கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாரு.
ம்.
முத்துராமலிங்க தேவர் வந்து சொத்து எழுதி வச்சது ஒரு ஏழு பேர், ஏழே ஏழு பேர்.
ம்.
எதுக்காகனா அப்ப வந்து ஒருத்தர் அப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்துரு, நீ நீ நில உச்சவரம்பு சட்டம் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
கொண்டு வந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு மேல ஒருத்தர் பேர்ல சொத்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது வருது. அப்போ வந்து ஒரு ஏழு பேர் கூப்பிட்டு எழுதி வைக்கிறாங்க. அந்த ஏழு பேர்த்துல மூணு பேரு நாலு பேரை தான் தலித்து, மிச்ச பேரை அவங்க கம்யூனிட்டியில உள்ளவங்க தான்.
ம்.
ஆனா அதையுமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அதை வந்து அவங்க ட்ரஸ்ட்டுக்கா எதுக்கோ எழுதி திருப்ப வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க பேர்ல கிடையாது, அதை ஒரு நாலு பேர்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. மிச்சம் மூணு பேர் வந்து அதை தரமாட்டோம்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த நாலு பேர்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. ஸோ சொத்துமே அவங்க கையில கிடையாது. இதை இந்த விஷயத்துக்காக தான், இந்த காரணத்துக்காக தான் அவர் சொத்து எழுதி வச்சாரு. ஆனா இதை இவர் எப்படி திரிச்சிட்டாரு? ஏழைகளுக்கு வந்து முத்துராமலிங்க, என் தாத்தா முத்துராமலிங்க சி முத்துராமலிங்க தேவர் வந்து சொத்து எழுதி வச்சாரு. ஆஹ் அவர் வந்து சாதியவாதி ஆயிட்டாரு.
ம்.
ஆஹ் தன் சொத்தை காப்பாத்துறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ண பெரியார் வந்து புரட்சியாளர் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாப்புல. இப்ப இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்க தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்களை சித்தரிச்சு சித்தரிச்சு கம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசின சீமான் இப்போ உச்சகட்டமா என்ன பண்ணிட்டாப்புலன்னா, இனிமேல் வந்து இவங்களெல்லாம் சொன்னா இங்க செட் ஆகாது, அப்ப என்ன பண்ணனா பிரபாகரனை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரபாகரனா ஆஹ் த தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனா பெரியாரா அப்படிங்கிற வத இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாப்புல. இப்ப வந்து நான் அங்க போனேன், போட்டோ எடுத்தேன் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா போட்டோவே ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதை ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம்.
கடைசியில அந்த போட்டோவே ஃபேக்குன்ட்டாங்க. ம்.
இன்னைக்கு தானே நான் ரெண்டாயிரத்தி பத்துலேயே நாங்கெல்லாம் Facebookல எழுத ஆரம்பிச்சிட்டோம், இது பொய். எப்போ அந்த போட்டோ வெளியில வந்துச்சோ, இது என்னடா இதை பார்த்தாலே தெரியுது மாஃபிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, என்ன இதை போய் இப்படி சுத்த விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்பயே நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் நாளா நான் எழுதினேன்.
ம்.
அதில் விழித்தெழு தமிழான்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஒரு ஒரு ஐடி, அவெல்லாம் என்னை அசிங்க அசிங்கமாக அவன் சண்டை போடுவான். நாம் தமிழர் கட்சிக்காரன் தான், இன்னும் இப்போ அவன் கட்சியில இல்லை.
ம்.
பட் அந்த ஐடியோட நேம் வந்து விழித்தெழு தமிழா. அவன் வந்து என்னை அவ்வளோ பேசுவான், இந்த மாதிரி நான் பேசுறேன்றக்காக. ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல எங்க தலைவர் வந்து உண்ணாவிரதம் இருக்காரு, அங்க உச்சகட்டமா போர் நடந்துட்டு இருக்கு. இங்க உண்ணாவிரதம் இருக்காரு, காட்டாங்குளத்தூர்ல உண்ணாவிரதம் இருக்காரு, மலை மறைமலை நகர்ல.
மறைமலை நகர்ல.
உண்ணாவிரதத்தை மேடையில மேடையில தலைவர் இருக்காரு, நானு, சீமான், மன்சூர் அலிகான், அப்புறம் வந்து எங்க கட்சியில முன்னணி பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம், இப்போ பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி இருக்கவங்க எல்லாருமே அங்கே தான் முன்னாடி தான் எல்லாருமே உட்காந்துருக்கோம். அங்கே தான் தூங்குறோம், அங்கே தான் சாப்பிட்றோம், அங்கே தான் நாலு நாள் அதை விட்டு நாங்கள் எந்திரிக்கவே இல்லை. அப்போல்லாம் சீமான் அங்கே தான் இருக்காரு. அப்போ அவர் ஈழத்தை பற்றி அவருக்கு என்னன்னே தெரியாது. ஒன்லி ஒன்று அந்த சினிமா பார்க்க அங்கே போயிட்டு வந்திருக்காரு, அவ்வளோதான். அப்போ அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து நான் தலைவர் கூட போனேன், துப்பாக்கி சுட்டு பயிற்சி பண்ணேன், நாமக்கறி சாப்பிட்டேன் அப்படின்னு, அதெல்லாம் உண்மையிலே உச்சபட்சம்.
மடியில வேற படுத்துக்கிட்டு தூங்குனாராமே.
மடியில தூங்கினாராம், என்ன சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாராம், நல்லா இருக்கான்னு கேட்பாராம்.
இவர்
ஆ நல்லா இருக்கு, அங்க போய் சொல்லு, நான் இப்படிலாம் கவனிச்சேன். நாங்க இதெல்லாம் என்ன ஒரு முட்டாள்தனமா இல்லையாங்க? எவ்வளவு பெரிய போராளி, அது எப்படி இதுக்கு மேல அசிங்கப்படுத்த யாரால முடியும்?
ம்.
இப்ப வந்து இந்த ஆள் வந்து பெ- பெ- பெரியார வந்து கலங்கப்படுத்தல, பெரியார் பெயரை சொல்லி பிரபாகரனை தான் களங்கப்படுத்துறாப்புல.
ம். ம்.
பிரபாகரனோட போராட்ட குணத்தையும் அவரோட போர் குணத்தையும் அவரோட அந்த தியாகத்தையும் அவர் குடும்பத்தையே வந்து போராளியா மாத்தி இருக்கிறாரு.
ம்.
அவரோட
தன் மகனே கூட இழந்திருக்கிறார்.
ஆஹ் இழந்திருக்கிறாரு. அவரை போயிட்டு இப்ப செல்லு சுத்தி செல்லு அடிச்சிட்டு இருக்கிறப்ப இவருக்கு உட்காந்து ஆமக்கறி உட்கார போட்டுட்டு இருக்கிறாங்கன்றலாம் கேவலமா இல்லையா?
<clears throat>
எவ்வளவு வ- வக்ரமா இருக்கு இது. இது வந்து உண்மையே சொல்றேன், ஒரே கல்ல இது பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்குது ஒரே கல்ல. என்னன்னா, ஒண்ணு நீ இ- இதை வச்சு பெரியாரையும் டேமேஜ் பண்ணு, அதையோட வச்சு பிரபாகரனையும் டேமேஜ் பண்ணி விடு, அவ்வளவுதான்.
ம். ம்.
பிரபாகரன்னா சோறு, அவர் ஒரு பே- போராளிங்கிறதையே அது ட்ரெண்டு மாறி போ ப- பிரபாகரன்னா சோறு தான் போடுவாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியலை வந்து உருவாக்கி வச்சிட்டாரு.
இதனை தொடர்ந்து வந்து இ- இது எப்படி தோழர் பாக்குறீங்க? அ பெரியார் வெர்சஸ் பிரபாகரன், பெரியார் வெர்சஸ் இது, இந்த கம்பேரிசன்றது தேவை. ஆக்சுவலா தலைவர் அவர்களே வந்து தொல் திருமாவளவன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த ஒரு பெரியார் அ, இறந்துட்டாரு, ஆனா இன்னும் ஆயிரம் பெரியார்களை நாங்க உருவாக்குவோம் அப்படின்றத வந்து சொல்றாரு.
ம்
இது இது எந்த மாதிரியான ஒரு போக்குன்னு எனக்கும் புரியல. அ, ஒரு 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 தலைவரையும் இன்னொரு தலைவரையும் கம்பேரிசன் பண்றது சரின்னு நினைக்கிறீங்களா?
கம்பாரிசன் பண்றதே மொத தப்பு தான்.
ம்.
என்னன்னா, இப்போ எனக்குன்னு ஒரு நேச்சர் ஆஃப் கேரக்டர் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு நேச்சர் ஆஃப் கேரக்டர் இருக்கும். அது போல ஒரு பாலிசி இருக்கும். நீங்க ஒரு பாலிசியில இருப்பீங்க, நான் ஒரு பாலிசியில இருப்பேன். அது மாதிரி தான் இப்போ பெரியார் அவரோட கொள்கைங்கிறது வேற, இப்போ பிரபாகரனோட கொள்கைங்கிறது வேற. இப்போ அங்க நடந்த கல அரசியல் அது வேற, அந்த நிலவரம் வேற. அதுக்கேத்த அதுக்கு தான் அவர் போராளியா மாறுறாரு. அங்க வந்து தன்னோட ஃபேமிலியில இருக்க பெண்கள் ஃபேமிலியில இருக்க பெண்கள் இப்போ அங்க நம்ம பகுதியில இருக்க பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க சிங்களர்கள் வந்து. அதனால இவர் வந்து எதிர்த்து அதை எதிர்த்து போராடுறாரு. அவங்களோட ஆதிக்கம் இருக்க போய் தானே பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தன்னெழுச்சியா ஒரு போராட்டத்தை வந்து உருவாக்குறாரு. ஒரு போ- ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாரு. ஒரு ஒத்த மனுஷனா ஒத்த மனுஷனா நின்னு ஒரு இயக்கத்தை வந்து கட்டமைக்கிறாரு இல்லையா? அப்படி கட்டமைச்சு அதை கொண்டு போய் வலுவான ஒரு இயக்கமா மாத்தி ஒரு உலக நாடுகளே பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய இயக்கம், மாபெரும் இயக்கமா மாபெரும் சக்தியா ஒரு மாறின ஒரு தலைவர் அவர். உம் இவர் வந்து என்ன நடக்கிற என்ன பெரியார் வந்து அவரோட இங்க இங்க என்ன கல அரசியல், இங்க வந்து சாதிய வன்கொடுமை நடக்குது, ஆஹ் பெண் அடிமைத்தனம் இருக்கு, பார்ப்பனர்கள் வந்து இவ்வளவு சூழ்ச்சி பண்றாங்க. இப்ப இ- இதை இதை எதிர்த்து இவர் போராடுறாரு. அப்ப அங்க நடந்த அரசியல் வேற, இங்க நடந்த அரசியல் வேற. ஆனா இது ரெண்டுலயும் ஒரே ஒண்ணே ஒண்ணு ஒற்றுமை இருக்கு. என்ன இருக்குன்னா பெண்கள், பெண் அப்படிங்கிறது. இங்கேயும் அதே தான் நடக்குது, அங்கேயும் அதே தான். அப்ப பெண்ணுங்கிறவ எ-
இன்னொன்னு என்னன்னா, ஒடுக்கப்பட்டவர்களை வந்து மேலோற்றுவது இரண்டு பேருடைய இதாகவும் இருந்திருக்கு.
ம் ம் இருக்கு. அவ எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படுறவங்களும் குரல் கொடுக்குறாங்க. இப்ப இது எல்லாருமே தான்.
ம்.
இப்ப இப்ப ஆஹ் பிடல் காஸ்ட்ரோவா இருக்கட்டும், சேகு சேகுவராவா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு புரட்சியாளர்கள்னு சொல்ற எல்லாருமே என்னன்னா, யார் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆஹ் குரல் கொடுக்குற சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே இன்னைக்கு புரட்சியாளர்களா மாறி நிக்கிறாங்க.
ஷேகுவாராவா இருக்கட்டும். ம்.
ஆனா இந்த சாதாரண அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த முட்டாளு இந்த தற்குறி என்ன பண்ணுது, எல்லாரையும் போய் உட்காந்துக்கிட்டு இப்ப இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குது, நேத்து ஏதோ ஒண்ணு போட்டாங்களே, நேத்து ஒரு செய்தி வந்துச்சு அது, உம் எல்லாரையும் சமமா பாக்குறதுனாலதான் அவர் பார்ப்பாங்க. பார்ப்பனர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏன் பார்ப்பான்னு பேர் வந்துச்சுன்னா, எல்லா சாதியும் மதமும் எல்லாரும் ஒண்ணு, மனித குலமா பிறந்த எல்லாரும் சமம் அப்படின்னு பாக்குறாங்களாம். இப்படி கைத்தட்டி சொல்றாரு, சமம்னு பாக்குறாங்களாம். அப்படி பாக்குறதுனாலதான் அவங்களுக்கு பேரு பார்ப்பான் அப்படின்றாங்களாம்.
ம்.
இது எவ்வளவு கேவலமா எவ்வளவு இதுவா இருக்கு. எட்டி நின்னு நேர்ல இருந்தா அடி செவுள்ளே அடிச்சிடலாமான்னு தோணுது.
அந்த அளவுக்கு வயலன்ஸ்லாம் வேணாம்.
இல்ல அப்படி தோணுது, அப்படி தோணுது.
கருத்துக்கள பதிவு பண்ணுங்க. வயலன்ஸ் வேணாம். ஆ.
என்னன்னா இதோட இங்க பாருங்க, பார்ப்பனர்களால ச முழுக்க நேரடியா பாதிக்கப்பட்டது யாருன்னா நாடார்களும் பட்டியலின சமூக மக்களும் தான்.
ம்.
பட்டியலின சமூக மக்களையா தொட்டா தீட்டுனாங்க, நாடார் சமுதாயத்தை பார்த்தாலே தீட்டுனாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இன்னைக்கு சமுதாயத்தை இப்ப வர இன்னைக்கு வர தீண்டாமைய வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப வர இருக்கு தீண்டாமை. இப்ப வரைக்கும் நாங்க போயிட்டு ஒரு இடத்துல வீடு பார்க்க போனோம்னா எஸ்சின்னு சொல்லி எங்களால இப்ப வர வீடு பார்க்க முடியல.
ம்.
இப்ப வர அது நடக்குது. நான் இப்ப துணிச்சலா போயிட்டு இப்ப நாங்க சொல்லிடுவோம் அங்கதான் நான் கட்சியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா இன்னைக்கு எத்தனை பேரால போயிட்டு நான் விடுதலை சிறுத்தையில பயணிக்கிறேன்னு இன்னைக்கு சொல்ல முடியாம இருக்காங்க தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள்னாலே இந்த முத்திரை குத்திடுறாங்க. அப்ப இவங்க வந்து எஸ்சி இப்ப வீடு வீடு விடக்கூடாதுங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்துட்டாங்க நம்ம கட்சியில.
<clears throat>
இருந்தாலும் மற்றவங்களோட பார்வை எப்படி இருக்கு? அப்ப நேரடியா பாதிக்கப்பட்டிருக்கிறது நாங்க இல்லையா? அப்ப அதை வந்து எல்லாரையும் சமமா பாக்குறாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய வன்மையா ஒரு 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 வக்ர புத்தின்னு தெரியுமா அந்த வார்த்தைகள். நீ இந்த இந்த ஆளு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க சாதியை தானே சொன்னாங்க பார்த்தாலே தீட்டுன்னு.
ம்.
அப்ப அதனாலதான் அவன் பார்ப்பான், உன்னை பார்த்தாலே தீட்டுன்னு சொன்னான்ல, அதனால அவன் பார்ப்பான்.
நிச்சயமா உங்களோட கருத்துக்கள ரொம்ப தெளிவாவும், ரொம்ப புரியிற மாரியும் மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.